என்னத்தை சொல்கிறது, இந்த வாரம் ஆரம்பித்ததுலேருந்து ஏற்கனவே பிக் பாஸுக்கு நேரம் சரியில்லை, இந்த வாரம் இன்னும் நேரம் சரியில்லை. ஏன்னா ராஜா ராணி டாஸ்க் ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஏற்கனவே கொஞ்சம் சூற மொக்கையான டாஸ்க்கு தான். அது ஒவ்வொரு வாட்டியும் ஏதாவது ஒன்று ஏமா ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் ஏதோ கொஞ்சம் ஸ்கோர் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. இந்த வாட்டி இந்த ராஜாவாக திவாகரை பார்க்குறதுக்கு மனசைகம் இருக்கிறது மட்டும்தான் பார்க்க முடியும். நானே வந்து நேற்று ஃபுல்லாக ஃபார்வர்ட் பண்ணி பார்க்குற நிலைமைக்கு தான் ஆச்சு. ஏன்னா அந்த ட்ரெஸ்ஸு போடுறதும் அதில் வந்து அவர் நடிக்கிறதும் திரும்ப திரும்ப அதே போல் பண்ணிகிட்டு இருக்கிறதும் கடுப்பு மாவாக இருக்குது. பார் வேறு வந்து போரில் சென்று அடிபட்ட விழுப்புண் வாங்கின இளவரசியாக ஒரு கண்ணு டைன்னு வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி தான் தோணுது. பாடி ஷேவிங் பண்ணக்கூடாதுன்னு நினச்சா கூட அந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நடிக்க இதை ப்ரோக்ராமில் பண்ணுறாங்க. ஏன் கேட்குறீங்க, எனக்கு முடியல. என்னால் வந்து இந்த எபிசோடை பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல. மூணு நிமிஷம் நம்ம வந்து இந்த பிக் பாஸ் வீடியோ போடுறதுக்கே தான் அவ்வளோதான் கண்டென்ட் இருக்குது. அதில் இந்த ஸ்டா இவன் இந்த மாதிரி ஒரு மொக்கையான ஒரு இதை வச்சுருந்தாங்க வச்சிங்களேன், ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாக வெள்ளிக்கிழமை வரைக்கும் எதுவும் விளங்க போகிறதில்ல. திரும்ப திரும்ப யாராவது ஒருத்தர் வந்து சொதப்பிட்டு தான் இருக்க போகிறாங்க. அதனால் நம்மளும் எதுக்கு தேவையில்லாமல் வந்து வேஸ்ட்டாக ஏதாவது சொல்ல முடியுமா சொல்கிறதுக்காக நம்ம சொல்லக்கூடாது இல்லையா? அதனால் பிக் பாஸ் ஒரு அநேகமாக அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையிலேருந்து அதான் பிக்கப் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இவங்க வெள்ளிக்கிழமைக்குள்ளே ஏதாவது இதில் ஏதாவது சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னா நம்ம வந்து அதை பற்றி பேசுவோம். இல்லைன்னா கேப் விட்டு கேப் விட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன். சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. நேற்றுக்கு பார்த்ததுக்கே ஒன்றும் இல்லை. இனிமே பார்க்கறதுக்கு எதுனா இருக்குமான்னு கேட்டால் அது தெரியல. இதை இன்னைக்கு வந்து இந்த இந்த டாஸ்க்கு தான் தெரிஞ்சதுக்கப்புறம் நமக்கு பார்க்குறதுக்கும் பெருசாக வந்து ஆர்வம் இல்லை மனசுக்குள்ளே. இதையெல்லாம் தாண்டி இதை பார்த்து இதில் எதனா ஒன்று இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களோட இதை டிஸ்கஸ் பண்ணுறதுல விரும்புகிறேன். Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். அடுத்த எபிசோடில் ஏதாவது சுவாரஸ்யம் இருந்தால் சந்திக்கிறேன்.